Mudhal Vanakkam நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். ஒரு பாட்டு உண்டு, அவை பாட்டு. பகையத்து சாவார் எளியர் அரியர் அவையகத்து அஞ்சாதவர். அதாவது போரில் போய் சண்டையிட்டு சாகுற கூட ரெடியாக இருக்காங்களாம். ஆனால் அந்த மேடையில் போய் பேசுறதுக்கு பயப்படுவாங்களாம். அதான் அவையகத்து அஞ்சாதவர் அந்த அளவுக்கு. ஆனால் அதே நேரத்தில் பேசுவதை தெளிவாக என்ன பேச போகிறோம் அப்படின்னு சொல்ல தெரியாத ஆட்கள் நிறையா உண்டு. ஃபோனில் பாருங்கள், அரை மணி நேரம் பேசுவேன், என்ன சொல்ல வந்தானோ அதை தவிர எல்லாத்தையும் பேசிட்டு சுவிட்சாக போய் வச்சுருவான். அப்படி ஆட்கள் நிறையா உண்டு. அதுதான் ராமாயணத்தில் சொல்லின் செல்வர்னு சொல்லி ராமனுக்கு சொல்லலை, சீதைக்கு சொல்லலை, யாருக்குமே சொல்லலை. யாருக்கு சொல்லியிருந்தாங்கன்னா ஆஞ்சநேயருக்கு சொல்லியிருந்தாங்க, அனுமனுக்கு. அனுமனுக்கு போய் ஏன் சொல்லின் செல்வர் அப்படி என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, ரொம்ப நாள் சீதையை பிரிஞ்சு என்ன ஆச்சு, ராவணன் தூக்கிட்டு போயிருந்தானே, கடத்திட்டு போயிருந்தானே, என்ன ஆச்சுன்னு பயத்தோடு இருக்கிற ராமனுக்கு அப்படியே ஒரு பித்து பிடிச்ச மாதிரி இருக்காரு. என்ன ஆச்சுன்னே தெரியலையே, அனுமன் வேற போனார், இன்னும் சொல்லலையே, எப்போ வரப்போறா, என்ன வரப்போறான்னு சொல்லி ஒரு கேள்விக்குறியோடு இருக்கும்போது சீதையை பார்த்துட்டு வந்த அனுமன் ராமன்ட்ட வந்து சொன்ன முதல் வார்த்தை, நான் அங்கே போனேன், இங்கே போனேன், காட்டுக்கு போனேன், மரத்தில் ஏறினேன், அதெல்லாம் எதுவுமே சொல்ல. ராமனை பார்த்தோன்னே முதல்ல சொன்ன வார்த்தை கண்டேன் சீதையை அப்படின்னா ராமனுக்கு ஒரு பெருமூச்சு, அப்பாடா. இதை தவிர எது சொல்லியிருந்தாலும் ராமனுக்கு பிடிச்சிருக்காது. அப்போ சொல்ல வேண்டியது எதை முதல் சொல்லணும், எது சுருங்க சொல்லணும். கண்டேன் சீதைன்னு ராமனுக்கு பதட்டத்தோட பயத்தோடு இருந்தவருக்கு முழுசாக புரிஞ்சு போச்சு, அப்பா உயிரோடு இருக்கா சீதை, உயிரோடு இருக்கா, நல்லா இருக்கா. அதுக்கடுத்து எதை வேணாலும் சொல்லலாம். அதனால்தான் கண்டேன் சீதைன்னு சொன்ன முதல் வார்த்தை. இதனால தான் அவருக்கு சொல்லின் செல்வர், சொல்லுவதை தெளிவாக சுருங்க. நம்மால் பாருங்களேன், எங்கள் தெருவெல்லாம் காய்கறி வியாபாரம் பார்த்தவர், நல்லா இருக்குங்க காய், சுவையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், கிலோ 40, 2 கிலோ 80, அப்படி இப்படி ஆஹா ஓஹோன்னு ஒரு மணி நேரம் பேசுகிறாங்க. என்ன காயின்ட்டே சொல்லலை. அங்கிட்டு சுடுகாட்டை பக்கம் போய் சொல்லியிருக்கான் வெள்ளரிக்காயின்னு. யார் வந்து வாங்கின, பணமாக வந்து வாங்கும் போது. இதைத்தான் சொல்கிறது, எங்கே எதை பேசணும், எப்படி பேசணும், அது தெரிஞ்சிட்டாலே போதும். நிறைய பேர் பாருங்க, அதாவது ஒரு குழந்தை இல்லாத பெண்கிட்ட போய் தான் குழந்தைய பற்றி பெருமையாக பேசுறது, அது எப்படி என்ன சங்கடப்படும் பாருங்க. இதுதான் இங்கிதம்னு சொல்கிறது. குழந்தை இல்லாத பெண்கிட்ட போய் தான் குழந்தை பெருமையாக பேசுகிறா, அந்த அம்மா வருத்தப்படாத. ஒரு 10 ரூபா 20 ரூபா ரூபாயவே பார்க்காத ஆள்கிட்ட போய் பணத்தை பற்றி பெருமையாக பேசுறது, இதெல்லாம் வந்து சங்கடத்தை அளிக்கக்கூடியது. அதனால் மென்மையாக பேசணும், மேன்மையாக பேசணும் அப்படின்லாம் சொல்கிறோம். இதுதான் ஒரு ஆள் எங்கே எதை பேசுன்னு தெரிய விட எதை பேசக்கூடாதுன்னு தெரிஞ்சாலே போதும். பிறந்த நாள் விழாவில் போய் சம்மந்தம்லாம் ஒரு ஆளுக்கு 32வது பிறந்த நாள் பேசுகிறார். நண்பருக்கு 32வது பிறந்த நாள், இதே வயல்தான் பாரதியார் செத்தார், இதே வயல்தான் விவேகானந்தர் மண்டை போட்டார்னா அவன் பயந்துடுவான். அங்கே போய் என்ன பேசணுமோ அது. அதே போல் நிறையா மேடைகளில் போகும்போது மணமக்களை வாழ்த்தும் போது வள்ளுவன் வாசியை போலன்வான், ராமன் சீதையை போல. ராமன் சீதை நேரில் பார்த்துருக்கியா? இல்லை வள்ளுவன் வாசி வாழ்க்கையத்தைன்னு தெரிஞ்சிருக்கியா? எல்லாரும் இப்படி சொல்கிறாங்களே, யாராவது என்னையும் என் மனைவி போல அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. பத்தினியை பற்றி கூறுங்கள் அப்படின்னும் போது கண்ணகியை சொல்கிறா, மாதவி எதோ சொல்கிறான். யாரே ஒரு ஆள் நான் தான் ஒய்ஃபை சொல்கிறதுக்கு அது யோசனை வர மாட்டேங்குது. இந்த உலகத்தில் நல்லவர் யாருன்னா அப்படியே யோசிக்கிறான், நான் அப்படின்னு சொல்கிறதுக்கு தைரியம் இல்லை பாருங்க. இது மாதிரி பேசும்போது ரொம்ப கவனமாக சுருங்க சொல்லணும் அப்படின்னா, ஒரு காலத்தில் எவ்வளோ நேரம் பேசினாலும் கேட்பாங்க. பேரறிஞர் அண்ணா அவர்கள்லாம் வர்றாருன்னா அவர் பேச்சுக்கு அவ்வளோ பெரிய அடிமை மக்கள். 5 மணி நேரம் லேட்டாக வந்தாலும் உட்காந்துருப்பாங்க கூட்டம். 5 மணி நேரம் கழித்து பேசினா கூட அவ்வளோ பேரும் கேட்பாங்க அந்த தமிழ். இன்றைக்கி அப்படி கிடையாது. நிறையா சோசியல் மீடியாக்கள் கூடின பின்னாடி எதையுமே சுருங்க சொல்லணும். ஒரு தடவை காஞ்சிபுரம் வேதாந்த சாமி தன்னுடைய சிஷ்யரை கூப்பிட்றார். குப்பாங்க வா சுவாமி கூறுங்கள், நீ திருப்பெரும்பூர் ஓடிப்போய் திருவேங்கடாச்சாரியை சந்தித்து திருக்குடந்தையிலும் வந்திருக்கிற திரு நாராயண ஐயங்கார் சுவாமி திருக்கோயில் ஆராதனைக்கு திருப்பூர் எடுத்து திரும்பும்போது தன் திருவடி தவறி திருக்குளத்தில் விழுந்து விட்டார் என்று சொல்லிட்டு வா. அப்படியே பருக்கு பருக்கு முழிச்சுக்கிட்டு இருந்தான். சொல்லிடுவியா? சொல்லிடுவேன் சாமி. எப்படி சொல்லுவ? கும்போணத்தாசாமி குட்டையில் விழுந்தேன், இவ்வளோதானையா? இது நாங்கள் தெரியாதா? சொல்ல வேண்டிய மூளை சுருங்க சொல்லு. அதே போல் பேசுறதுலேயே பல விதம் சொல்கிறோம் பார்த்தீங்களா? கைபேசியில் பேசும்போது ஒவ்வொரு ஆள் ஒரு மாதிரி பேசுவாங்க. அதாவது ஒரே ரிங்கில் எடுத்து பேசுறவன் இருக்கான், பதட்டத்தோடு பேசுகிறவன் இருப்பேன், ரொம்ப நிதானமாக பேசுகிறவன் இருப்பேன். பாருங்களேன், ஹலோ அப்படி ஐயா என்னது பஸ்ஸை விட்டுட்டானா அப்படின்னா, ஏன் பஸ்ஸை விட்டு அடுத்த பஸ் வராது 5 நிமிஷத்தில்? இதுக்கு இவ்வளோ ஒரு அதிர்ச்சி சின்ன விஷயத்துக்கு. சில பாருங்க பெரிய விஷயத்தையும் அசால்ட்டாக பேசுவேன். 40 ரிங்கு போய் எடுக்க மாட்டேன். பொறுமையாக பார்த்து யாருன்னு எடுத்து, இவனா, ஹலோ, ஆ ஆஹா பெரியப்பா செத்துட்டாரா? பெரியப்பானா சாத்தாங்க செய்வார், இதில் என்ன இருக்கு பார்ப்போம். முன்னாடியே சொல்லணும்ல, யாராவது இறந்து ஒரு முன்னாடி சொல்ல முடியுமா சார்? இப்படி வகைகள் பாருங்க பேசுறது. சில மைக்கு பிடிச்சா நிரம்ப விஷயங்களை அப்படி கடல் அளவு தண்ணி அப்படி கை கிளாஸில் கொண்டு வர மாதிரி சுருங்க சொல்லி புரிய வைப்பாங்க. சில சின்ன விஷயத்தை இழுத்துக்கிட்டே இருப்பான் பாருங்களேன். திரு ரமேஷ் அவர்களே, முருகன் அவர்களே, ஒன்று ஒன்றா போகும். அது தேவையா? என்ன கண்டென்ட்டு? அது கிடையாது. அதில் தான் இன்றைக்கி எல்லாருமே சொல்லின் செல்வன் சொல்கிறோம். அதே போல் வாரியார் அவர்கள் எவ்வளோ நேரம் பேசினாலும் அந்த பேச்சில் ஒரு பொருள் இருக்கும், ஒரு அர்த்தம் இருக்கும். பேசிக்கிட்டு இருக்கும்போதே ஆன்மீகமாக சொல்லுவார் அழகான தகவல். அவர் நிறையா பட்டை போட்டிருப்பார், அதை கிண்டல் பண்ணி பேசுவாங்க, அதுக்கு பதில் சொல்லுவார். மேடையில் வந்து கேள்வி வைப்பாங்க. மேடையில் பேசிக்கிட்டு இருக்கும்போதே கேள்வி வைப்பாங்க, அதுக்கு பதில் சொல்லுவார். சிலர் ஐடியா யோசனையெல்லாம் கேட்பாங்க. ஒருத்தர் மேடையில் பேசிக்கிட்டு இருக்கும்போது மேடையில் வந்து பெரிய வாரியார்ட்ட வந்து, சுவாமி, நான் ஒரு மளிகை கடை வச்சுருக்கேன், கடையில் என்ன படம் மாட்டலாம்? அதுக்கு வாரியார், நீ என்ன படத்தை வேணாலும் மாட்டிக்க, ஆனால் கலப்படம் பண்ணி மாட்டிக்கிறார். ஒரு அழகாக இருக்கு பார்த்தீங்களா? இப்படியெல்லாம் மேடை பேச்சு ஒரு டயத்தில் இருந்தது. அதற்கடுத்து நம்ம எம் ஆர் ராதா அவர்கள் ஒரு படத்தில் சொல்ல வேண்டியதை எவ்வளோ அழகாக சொல்கிறாங்க பாருங்க. ஒருத்தரை போட்டு அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. எம் ஆர் ராதா கேட்பார், ஏன் அவனை அடிக்கிறீங்க? ஐயா கொடுத்த கடனை திருப்பி தர மாட்டேங்கிறேன் ஐயா. ஏன் கொடுத்தீங்க? இல்லைன்னு கேட்டேன் கொடுத்தங்கய்யா. இல்லை அவன்கிட்ட கொடுத்தா எப்படி திருப்பி தருவேன்? பார்த்தீங்களா? இது எவ்வளோ காலமாக நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். புதுசாக பேசுறது, யோசிச்சு பேசுறது. இது மாதிரி எது பேசுகிறாலும் இன்னைக்கு உள்ள வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கிற இந்த மின் யுகத்தில் சொல்ல வேண்டியது சுருங்க சொல்லணும். அப்போ தான் எல்லாருக்கும் பிடிக்கும். அர்த்தத்தோடு பேசணும், நேரத்தை விரயம் பண்ணக்கூடாது அப்படின்றத முக்கியமான விஷயம். இன்னைக்கு காலை பொழுதுல நம்ம எடுத்துக்கிற விஷயம், தெளிவாக பேசுங்க, சுருங்க சொல்லுங்க, அழகாக சொல்லுங்க, பிறர் மனம் நோகாமல் சொல்லுங்க. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.